அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற காணொளி ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு காணொளி. அதனால் நண்பர்கள் தயவு செய்து இந்த காணொளியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறோம். நிலம் அப்படின்னாலே பல வகைகள் இருக்குது. நம்ம நத்தம் புறம்போக்கு, அரசு புறம்போக்கு, நீர்நிலைகள், பஞ்சமி நிலம், பூமிதான நிலம், இந்த மாதிரி பல்வேறு வகைகளில் நிலங்கள் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய காணொளி பஞ்சமி நிலம் சம்மந்தப்பட்டது. பஞ்சமி நிலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதனால் பஞ்சமி நிலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஒரு அறிமுகம் மட்டும் பார்த்துடலாம். பார்த்துட்டு அதன் பின்பு நம்ம RTIயில் பெற்ற தகவல்களின் அடிப்படையில் இந்த காணொலியை வெளியிடுறோம். பஞ்சமி நிலம் அப்படிங்கிறது DC land அப்படின்னு அழைக்கிறாங்க. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கு அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட நிலம்தான் பஞ்சமி நிலம். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயர்கள் கொடுக்கும்போது 1892ஆம் ஆண்டு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாரு. அந்த அறிக்கையின் அடிப்படையில் நிலம் கொடுத்தா இந்த பட்டியல் சமூக மக்கள் அவங்களோட பொருளாதாரம் முன்னேறும் அப்படிங்கிறதுக்காக அந்த நிலத்தை வந்து ஒதுக்கீடு பண்ணுறாங்க. இது வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்கள்லையுமே பஞ்சமி நிலங்கள் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அப்படி தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு பஞ்சமி நிலங்கள் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு RTI அனுப்பியிருந்தோம். அந்த RTI யாருக்கு அனுப்பியிருந்தோம்னா ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு அனுப்பியிருந்தோம். அந்த ஆதிதிராவிடர் நலத்துறையிலேருந்து நில நிர்வாக ஆணையத்துக்கு மாற்றுறாங்க. நில நிர்வாக ஆணையத்திலிருந்து அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களுக்கும், அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களிலிருந்தும் அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகங்களுக்கும் நம்ம மனு வந்து அனுப்பியிருக்காங்க. அதன் அடிப்படையில் கடந்த 2023 ஜனவரி மாதம் நம்ம அனுப்பியிருந்தோம். ஒரு சில தகவல்கள் ஒரு சில தாலுகா அலுவலகங்கள்லேருந்து தகவல் கிடைச்சிருந்தது, பல தாலுகா அலுவலகங்கள்லேருந்து தகவல் கிடைக்கல. அதனால் மீண்டும் நம்ம முதல் மேல்முறையீடு செஞ்சுருந்தோம். அதன் அடிப்படையில் திரும்பவும் எந்தெந்த அலுவலகங்கள்லேருந்து கிடைக்கலையோ அந்தந்த அலுவலகங்கள்லேருந்து அந்த வருவாய் கிராமத்தோட பெயர், அதனுடைய சர்வே நம்பரு, யாருடைய பேரில் இருக்குது, எவ்வளவு பரப்பளவு இருக்குது, அந்த நிலம் வந்து இப்போ என்னவா இருக்குது, இப்போ யார் பேரில் இருக்குது, அவங்க என்ன சமூகம் அப்படிங்கிற எல்லா விவரமும் ஒரு சில தாலுகா அலுவலகங்களில் கொடுத்துருக்காங்க. பல தாலுகா அலுவலகங்கள்லேருந்து இந்த தகவல் வந்து நமக்கு கொடுக்கல. இப்போ பஞ்சமி நிலம் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அந்த நிலம் எவ்வளோ ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க அப்படின்றப்போ கிட்டத்தட்ட 12 லட்சம் ஏக்கர் பஞ்ச நிலங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலுமே இல்லை. அதற்கு 12 லட்சம் ஏக்கர் அப்படிங்கிறதுக்கான அதிகாரப்பூர்வ தகவல் யார்கிட்ட இல்லை அப்படின்னா, இந்த பஞ்சமி நிலம் சம்மந்தப்பட்ட தகவல்களை பராமரிக்கக்கூடிய நில ஆவண காப்பகம், நில நிர்வாக ஆணையம், ஆதிதிராவிடர் நலத்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, இதில் எந்த துறையிலையுமே இந்த 12 லட்சம் ஏக்கர் ஒதுக்கீடு பண்ணதுக்கான எந்த ஒரு ஆவணங்களும் இல்லை அப்படின்னு நில நிர்வாக ஆணையம் நமக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு தகவலாக நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா 12 லட்சம் ஏக்கர் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஆனால் இவங்களோட அரசினுடைய ஆய்வின்படி 1 லட்சம் ஏக்கர், 1,26,113 ஏக்கர் மட்டும்தான் பஞ்சமி நிலங்கள் வந்து இருக்குது. அதுலேயுமே கிட்டத்தட்ட 10,000 ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் ஆக்கிரமிப்பில் இருக்குது அப்படின்னு நில நிர்வாக ஆணையத்திட்ட ஒரு கோப்பு ஒன்று இருக்குது. இப்போ இந்த பஞ்சமி நிலங்கள் ஒதுக்கீடு செய்யும்போது அந்த பஞ்சமி நிலங்களுக்குன்னு சில வரையறைகளை வந்து நிர்ணயம் செஞ்சுட்டு போகிறாங்க. என்ன வரையறை அப்படின்னா, இந்த பஞ்சமி நிலங்களை பட்டியல் சமூக மக்கள்கிட்ட இருந்து யாரும் ஏமாற்றி வாங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பஞ்சமி நிலங்களை முதல் 10 ஆண்டுகளுக்கு யாருக்கும் விற்பனை செய்ய முடியாது. 10 ஆண்டுகள் கழித்து இந்த பஞ்சமி நிலங்களை விற்பனை செய்வதாக இருந்தால் பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும்தான் விற்பனை செய்ய இயலும். மற்ற சமூக மக்கள் அந்த பஞ்சமி நிலங்களை வாங்கியிருந்தால் அது செல்லாது அப்படிங்கிற ஒரு உத்தரவும் இருக்குது. இதை நம்ம எப்படி அறியலாம் அப்படின்னா, பல நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. உதாரணமாக கடந்த 2023ஆம் ஆண்டு ஒரு தீர்ப்பு வருது. அரியலூர் மாவட்டத்தில் பஞ்சமி நிலம் வந்து மாற்று சமூக மக்கள் பேரில் பட்டா முடிச்சிருக்காங்க. அது பஞ்சமி நிலம் தான் அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சு அந்த நில உரிமையாளர்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. இதை விசாரித்த மாண்புமிகு நீதியரசர்கள் வந்து பஞ்சமி நிலத்தை பத்திரப்பதிவு செய்ததும் பட்டா முடித்ததும் செல்லாது, எனவே அந்த நிலத்தை வந்து அந்த மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பல நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரைக்கும் தமிழ்நாடு அரசு பஞ்சமி நிலங்களை மீட்பதற்கு பல குழுக்கள் அமைத்திருக்கு. 2011இல் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையில் கூட முத முத இதை வந்து பஞ்சமி நிலங்களை மீட்டு அந்த மக்களுக்கு ஒப்படைக்கணும் அப்படின்ற ஒரு அரசாணை ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் பெற்ற தகவலின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 6 அரசாணைகள் வந்து பஞ்சமி நிலம் சம்பந்தமாக இருக்குது. இந்த 6 அரசாணையில் கடந்த 2015ஆம் ஆண்டு ஒரு அரசாணை இருக்குது. அந்த அரசாணை வந்து அரசாணை நிலை எண் 357, வருவாய்த்துறை, நாள் 8/10/2015. இந்த அரசாணையின்படி மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைத்து அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பஞ்சமி நிலங்கள் சம்பந்தமான ஆய்வு மேற்கொள்றதுக்கான அந்த அரசாணை தான். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த ஆய்வின் முடிவு வந்து வெளியிடப்பட்டிருக்கா அப்படின்னா வெளியிடப்படலை. அதே போல் கடந்த 2022ஆம் ஆண்டு ஆதிதிராவிடர் நலத்துறையோட அரசு முதன்மை செயலாளர் அவர்கள் தலைமையாக கொண்டு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குழுவும் வந்து பஞ்சமி நிலங்கள் சம்பந்தமான தொடர் ஆய்வுகள் மேற்கொண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பஞ்சமி நிலங்கள் குறித்து நம்ம ஏன் கட்டாயம் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ ஒரு சாலை அமைக்கிறதுக்காக நிலம் கையகப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த நில உரிமையாளர்களுக்கு அரசு வந்து இழப்பீடு வழங்குவாங்க. அதே மாதிரி அரசு புறம்போக்கு இடங்களில் குடியிருந்தோம் அப்படின்னா அதுக்குன்னு சில வரையறைகள் இருக்குது. ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்களாக இருந்ததுன்னா பட்டா கொடுத்துருவாங்க. இல்லை ஆட்சேபனை உள்ள அரசு புறம்போக்கு நிலங்களாக இருந்தால் அந்த இடத்துல நம்ம பட்டா வாங்க முடியாது. அதே மாதிரி அந்த நிலத்தை வந்து அரசு திரும்ப எடுத்துக்கிடுவாங்க. அதே மாதிரி நீர்நிலைகளில் நம்ம வீடுகள் கட்டியிருந்தோம்னா அந்த வீடை வந்து இடிச்சிருவாங்க. எந்த கட்டடமாக இருந்தாலும் இடிச்சிருவாங்க. அந்த நிலத்தை வந்து நீர்நிலையை வந்து மீட்டுருவாங்க. அதே மாதிரி தான் இந்த பஞ்சமி நிலம் மாற்று சமூக மக்கள் பேரில் பத்திரமோ பட்டாக்களோ இருந்தால் அது செல்லாது. அதை ரத்து பண்ணிட்டு அந்த நிலங்களை மீட்டு உரிய மக்களிடம் ஒப்படைச்சிருவாங்க. இதற்கு எந்த இழப்பீடுமே கிடையாது. அதனால் நம்ம வச்சிருக்கக்கூடிய நிலம் அல்லது நம்ம வாங்க போகும் நிலம் பஞ்சமி நிலம் தானா என்பதை உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நிலம் வாங்குறது நல்லது. எல்லாருமே இப்போ அவங்க கையில் இருக்கக்கூடிய ஆவணங்களை வச்சு ஆப்பதிவேட்டில் நீங்கள் சோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா அது பஞ்சமி நிலமா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். 1975ஆம் ஆண்டுலேருந்தே நம்ம வந்து இணைய வழியில் ஈஸி எடுத்து பார்க்கலாம். இல்லைன்னா அந்தந்த வருவாய் கிராமங்களில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலகம் அல்லது வட்டாட்சியர் அலுவலகங்கள் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் இந்த பஞ்சமி நிலம் சம்பந்தமான தகவல்களை நம்ம வாங்கிக்கிறலாம். இப்போ இந்த தகவலறிவு உரிமை சட்டத்தில் வாங்கின தகவலின் அடிப்படையில் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக சொல்கிறது வந்து 12 லட்சம் ஏக்கர் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அஃபிஷியலாக எந்த ஒரு ஆவணமும் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு நில நிர்வாக ஆணையம் வந்து நமக்கு பதில் கொடுத்துருக்காங்க. தலைமை செயலகத்தில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலகத்தில் கிட்டத்தட்ட 11 கூட்டங்கள் வந்து நடந்திருக்கு. அந்த 11 கூட்டங்களில் என்ன நடந்தது அப்படிங்கிற அந்த தகவலையுமே நம்ம வாங்கியிருக்கோம். இப்போ இதில் நம்ம படித்து பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 32 மாவட்டங்கள் இருந்திருக்கு. அந்த 38 மாவட்டங்களில் 20 மாவட்டங்களில் பஞ்சமி நிலம் இருக்குது, 12 மாவட்டங்களில் பஞ்சமி நிலம் இல்லை அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே வந்து பஞ்சமி நிலம் அப்படிங்கிற வகைப்பாட்டுக்கு கீழே அதில் 55,970.90 ஏக்கர் வந்து பஞ்சமி நிலங்கள் இருக்குது. அதில் 16,378.69 ஏக்கர் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது. அதே மாதிரி டிப்ரெஸ்டு கிளாஸ் லேண்ட் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அதுலேயுமே கிட்டத்தட்ட 32 டிஸ்ட்ரிக்டில் 12 டிஸ்ட்ரிக்டில் வந்து பஞ்சமி நிலம் டிசி லேண்டு இல்லை அப்படின்றதும், அதில் 1,01,947.3 ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் இருப்பதாகவும், அதில் 26,957.13 ஏக்கர் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அதே மாதிரி ஆதிதிராவிடர் நலத்துறையிலிருந்து ஆதிதிராவிடர் வரையறுக்கப்பட்ட நிலங்கள் அப்படியில் அந்த வகைப்பாட்டில் 30 மாவட்டங்கள், சென்னை மற்றும் நீலகிரியை தவிர்த்து 29 மாவட்டங்கள் இருக்குது. அந்த 29 மாவட்டங்களில் 29,720.605 ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் இருப்பதாகவும், அதில் 1,623.289 ஏக்கர் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது அப்படிங்கிறதும் இந்த நில நிர்வாக ஆணையம் வந்து நமக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னைக்கு நடந்த மீட்டிங் அப்படின்னா, கடந்த 1/3/2018 அன்னைக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலகத்தில் நடந்த 8வது கூட்டம். இந்த கூட்டத்தில் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா, ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலகத்தோட முதன்மை செயலாளர் அவர்கள் மற்றும் நில நிர்வாக ஆணையர் அவர்கள் மற்றும் வருவாய்த்துறையோட அரசு முதன்மை செயலாளர் அவங்க தலைமையில் இந்த கூட்டம் நடந்திருக்கு. இப்போ இதன் அடிப்படையில் இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, in 1880s to 1940s, through various district gazette notifications, the lands were notified for distribution among the SC depressed class people. Though in various forums it is often cited that 12 lakh acres of land was distributed to Panchamas during British rule. Officially, there are no records available such as, and as per the records available, government distributed lands to SC depressed classes and the total extent can be gauged only by the gazette notifications issued in the pre-independence district, which is around 1 lakh acres. இப்போ இவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தோம்னா 1 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் மட்டும்தான் இருக்குது. 1,26,113 ஏக்கர் மட்டும்தான் இப்போதைக்கு பஞ்சமி நிலம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலேயுமே கிட்டத்தட்ட 10,000 ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்கிறதா சொல்லப்படுது. ஒதுக்கீடு செய்யப்பட்டது 12 லட்சம் ஏக்கர் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு அதிகாரப்பூர்வ ஆணையுமே எங்ககிட்ட இல்லை அப்படின்னு நில நிர்வாக ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒட்டுமொத்த பட்டியல் சமூக மக்களுக்கான நீதி என்ன அப்படின்னா, இந்த பஞ்சமி நிலங்களை தமிழ்நாடு முழுக்க ஆய்வு செய்து அந்த நிலங்களை மீட்டு உரிய மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறதே அனைத்து பட்டியல் சமூக மக்களுக்கான சமூக நீதியாக இருக்கும். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிலம் வந்து என்ன வகைப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தாமாக முன்வந்து இந்த நிலங்களை ஒப்படைப்பது தான் நல்லது. ஏன் அப்படின்னா, கடந்த 2022ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட குழுவின் அடிப்படையில் தமிழ்நாடு முழுக்க இந்த பஞ்சமி நிலங்களை ஆய்வு செய்வதற்கான பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் நமக்கு கிடைச்ச அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, செங்கோட்டை தாலுகா, தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகாவில் ஒரு கலங்காத கண்டி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் புதுக்காலனி அப்படிங்கிற பகுதியில் ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் கடந்த நவம்பர் மாதம் வருவாய்த்துறை அலுவலர்கள் வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. அப்படி ஆய்வு பண்ணும்போது இந்த நிலங்கள் வந்து பஞ்சமி நில வகைப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாலுகாவில் பஞ்சமி நிலங்களே இல்லை அப்படின்னு செங்கோட்டை வட்டாட்சியர் அவர்கள் நமக்கு பதில் கொடுத்துருக்காங்க. ஆனால் கடந்த நவம்பர் மாதம் இந்த ஆய்வை மேற்கொண்டு செங்கோட்டை தாலுகா கலங்காதகண்டி கிராமத்தில் பஞ்சமி நிலங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த நிலம் வந்து ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர்கிட்டருந்து நிலம் கையகப்படுத்தி ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதிகளாக இருக்குது அந்த பகுதி. ஆனால் இப்போ அது பஞ்சமி நிலம் அப்படின்னு வகைப்பாடு சொல்லியிருக்காங்க. இப்போ அது பஞ்சமி நிலம் அப்படின்னா செங்கோட்டை வட்டாட்சியர் அவர்கள் நமக்கு கொடுத்த தகவல் தவறான தகவல். செங்கோட்டை வட்டாட்சியர் அவர்கள் நமக்கு கொடுத்த தகவல் சரியான தகவல் அப்படின்னா அந்த நிலம் வந்து பஞ்சமி நிலம் இல்லை. இதனால் இந்த சிக்கல் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே இருக்குது. ஏன்னா பஞ்சமி நிலம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியவே வந்து கிராம கணக்கிலிருந்து எடுத்துட்டதாகவும் சில தகவல்கள் இருக்குது. அதனால் 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்களை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் நம்ம நிலங்கள், நம்ம வாங்கிய நிலங்கள், நம்ம வாங்க போகிற நிலங்கள் பஞ்சமி நிலம் தானா என்பதை உறுதி செய்துவிட்டு வாங்குவது நல்லது. ஏன்னா இந்த பஞ்சமி நிலத்தை பொறுத்த வரைக்கும் பட்டியல் சமூக மக்களை தவிர வேறு மக்கள் வந்து அந்த பஞ்சமி நிலங்களை வாங்கினால் அது சட்டப்படி செல்லாது, அது வந்து சட்டப்படி குற்றம். நம்ம வந்து நியாயத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து காசு கொடுத்து தான் அந்த நிலத்தை வாங்கியிருப்போம். அப்படி காசு கொடுத்து வாங்கியிருந்தாலும் சட்டத்திற்கு நியாயம் தெரியாது, நியாயத்திற்கு சட்டம் தெரியாது. அதனால் பஞ்சமி நிலம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சட்டத்தின்படி அணுக வேண்டும், அதுதான் உண்மையானதும் கூட. அதனால் நண்பர்கள் தயவு செய்து இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பஞ்சமி நிலங்களை மீட்க அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு நாம் உறுதுணையாக இருப்போம். நன்றி.